வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் எப்போவுமே எதற்கெடுத்தாலும் மற்றவங்களை எதிர்பார்த்தே வாழ்ந்து பழகிட்டோம். அவர் இதை செஞ்சு கொடுப்பார், இவர் அதை செஞ்சு கொடுப்பார், அவங்களாம் இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பையே நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே வளர்த்துக்கிட்டே இருக்கோம். இப்படி எதிர்பார்ப்பை நம்ம வளர்த்துக்கிட்டே போகும்போது நாம் செய்ய வேண்டியது என்ன, நம்மால் முடியக்கூடியது என்ன, இதை நாம் தானே செய்யணும் என்று அந்த பொறுப்பை நாம் நம் கையில் ஏற்பதற்கு நாம் மறுத்து விடுகிறோம். இதனால தான் நம்மளோட வாழ்க்கையில் எப்போவுமே ஏமாற்றம், ஒரு விரக்தி இதுதான் மிஞ்சுது. இப்போ எதிர்பார்ப்பு எப்போவுமே ஏமாற்றத்தை தான் தரும் என்பதை தெளிவாக நாம் புரிஞ்சுக்கணும். இவ்வாறு மற்றவர்களை எதிர்பார்த்து வாழ பழகிட்ட மனிதனுக்கு இயற்கையாக நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த அளப்பரிய ஆற்றல் உள்ளதை நாம் மறந்து விடுறோம். எப்போ நாம் எதிர்பார்த்தலையும் அதனால் அடையக்கூடிய ஏமாற்றத்தையும் தவிர்த்து விட்டு நாம் வாழ பழகும்போது தான் நம்மிடத்திலே உள்ள அந்த இயற்கையாக நமக்கு அமைஞ்ச அந்த ஆற்றல்கள்லாம் வெளிப்படும். அவ்வாறு இயற்கை வழங்கிய நம்முடைய ஆற்றல்களை நாம் சரியாக பயன்படுத்தினால் மட்டும்தான் அந்த ஆற்றல்களை ஆக்கபூர்வமான வழிகளை கண்டுபிடித்து அந்த ஆக்கத்தோடு நாம் செயல்படும் போது தான் அங்கே என்ன நம்முடைய செயல்களை தடை ஏற்பட்டாலும் சரி, எதிர்ப்பு எழுந்தாலும் சரி, அதை தகர்த்து விட்டு செய்யக்கூடிய அந்த செயலிலே ஈடுபடக்கூடிய உறுதி, ஒரு எழுச்சி நமக்கு ஏற்படும். இப்போ எந்த செயலையும் நம்மால் செய்து முடிக்க முடியும் என்ற உறுதி, எந்த செயலையும் எந்த முறையில் செய்தால் அந்த செயல் விரைவாக முடியும், நிறைவாக பலனை கொடுக்கும் என்ற நுட்பம் நம்முடைய மனதிற்கு வாய்க்கும். அவ்வாறு அது ஆக்கத்தோடும் நுட்பத்தோடும் நாம் செயல்படும் போது நம்முடைய எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை துளிர்விடும், எதிர்காலத்தை பற்றிய பயம் விலகும், எதிர்காலம் மிகவும் ஒளிமயமாக இருப்பதையும் நம்மால் உணர முடியும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொண்ட எல்லா துறைகள் எதுவானாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் அவற்றிலெல்லாம் வெற்றியோடு நாம் செயல்பட முடியும். எப்போவுமே ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கலாம், இன்முகத்தோடு நமக்காக மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்துக்காகவும் தொண்டாற்றக்கூடிய ஒரு தகமை நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக பல பல நல்ல அறிஞர்களுடைய தொடர்பும் நட்பும் நமக்கு இயற்கையிலேயே அமைஞ்சு போகும். இதெல்லாம் எப்போ சாத்தியம் என்றால் எதிர்பார்த்தலையும் ஏமாற்றத்தையும் ஒழித்து விட்ட போதுதான் இது அனைத்தும் சாத்தியமாகிறது. அப்போ எதிர்பார்த்தல் என்பது நாம் அறிவினுடைய வறுமை என்று சொல்கிறார் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள்.
எதிர்பார்த்து எதிர்பார்த்து அறிவு அடையக்கூடிய ஏழ்மை நிலையை தாண்டி நம்முடைய ஆற்றலையும் அறிவையும் கொண்டு நாமே நம் செயலுக்கு பொறுப்பேற்று நம்மை நாமே வழிநடத்தும் போதுதான் எப்போதுமே வளம் நிறைந்த வாழ்வும் மன நிறைவும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்வும் நமக்கு உண்டாகும். இதை அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி சுவாமிகள் ஒரு எளிமையான கவி மூலமாக நமக்கு விளக்குகிறார். அந்த கவியை நாம் இப்பொழுது பார்ப்போம். மன நிறைவு என்கிற தலைப்பில் ஞானமும் வாழ்வில் 277வது பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தவிர்த்து விட்ட போது இயற்கையிலே நமக்கமைந்த ஆற்றல் ஆக்க வழியில் எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும். எச்செயலும் மனவலுவு நுட்பத்தோடு ஆகும். எதிர்காலம் வாழ்க்கைத்துறை அனைத்திலும் புத்துணர்வும் இன்முகமும் தொண்டாற்ற பலநுட்பம் கூடும். எதிர்பார்த்து அறிவு அடைந்த ஏழ்மை நிலை தாண்டி எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு உண்டாம் என்பதுதான் அந்த கவி. ஆக நாம் மன நிறைவோடு வாழ வேண்டுமென்றால் எதிர்பார்த்தலையும் அதனால் அடையக்கூடிய ஏமாற்றத்தையும் தவிர்த்துவிட்டு நம்முடைய அறிவு ஆற்றல் அதை கொண்டு நாம் வாழ முற்படும் போதுதான் இயற்கை நமக்கு மகிழ்வும் நிறைவும் தரும் என்பதைத்தான் இந்த அருள் தந்தையுடைய கவி நமக்கு உணர்த்துகிறது. சிந்திப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.